என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அம்மா வாராகி உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, இத்தனை நாட்களாக உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு சரியான தண்டனை கிடைத்து விட்டது. நீ சிந்திய கண்ணீருக்கு பலனாக நீ விட்ட சாபம் ஒரு நபருடைய வாழ்வில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஏனென்றால் என் தங்க பிள்ளையின் சாபத்தை உன் அம்மா வாராகி இன்று பலிக்கும்படி செய்திருக்கின்றேன். உன் அம்மா வாராகி கொடுத்திருக்கும் தண்டனை இதுதான் என்று நீ உணர வேண்டும். இது அனைத்தும் என் பிள்ளையின் கண்ணீருக்கு நான் அந்த இடத்தில் அவர்களுக்கு கொடுத்த பதிலடியாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பதிலடி என்பது அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது. இது உனக்கான வாக்கு. என் அன்பு குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்த நபர்களுக்கு உன் அம்மா நான் கொடுக்கும் பதிலடி என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் உன் அம்மா வாராகியின் வாக்கினை முழுவதும் கேட்டு என் பிள்ளை நீ கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். அதனால்தான் உன் அம்மா உன்னிடம் தனிமையில் பேச வந்திருக்கின்றேன். நீயும் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ தைரியமாக கேட்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை முடித்து நான் அதை இல்லாமல் செய்து விடுகின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, எல்லா நல்ல விஷயங்களையும் உன் அம்மா நான் உனக்கு செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வருவேன். உன் இல்லத்தில் மங்களகரமான விஷயத்தை செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் இனி நீ கண்ணீரையே சிந்த மாட்டாய். இது போன்ற எல்லா நல்ல விஷயங்களையும் உன் அம்மா வாராகி செய்து கொடுக்க போகின்றேன். ஆனால் சில தருணங்கள் பொய்யான வார்த்தைகளை பேசி சில உறவுகள் உன்னை நம்ப வைத்து ஒரு மிகப்பெரிய நாடகத்தையே நடத்தியது. அந்த நாடகத்தை என் செல்ல பிள்ளை நீ முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையை துளைத்துவிட்டு நிற்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இறுதியாக நிர்கதியாக நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் இதுவெல்லாம் ஒரு நாள் உனக்கு தெரிய வரும் சமயத்தில் வாழ்வா சாவா என்ற நரகத்தில் என் பிள்ளை நீ மிகவும் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அன்று அந்த உறவுக்கு நீ மன வேதனையோடு சாபம் விட்டது ஞாபகம் இருக்கிறது அல்லவா? என்னை நம்ப வைத்து ஏமாற்றினாயே, உனக்கு உண்மையாக இருந்த எனக்கே இப்படி ஒரு துரோகம் செய்துவிட்டாயே. இதற்கெல்லாம் காலமும் என் அம்மா வாராகியும் பதிலடி கொடுப்பார்கள் என்று நீ அன்று சாபம் விட்டாயே.
அதை நான் என் கண் குளிர பார்க்கத்தான் போகிறேன் என்றும் என் தங்க பிள்ளை அன்று மண் தூவி சாபம் விட்டாய் அல்லவா? அந்த சாபத்தை தான் உன் அம்மா நான் நிறைவேற்றுவதற்காக இன்று வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய சாபத்தை இன்று நான் நிறைவேற்றப் போகின்றேன். அதற்காகத்தான் உன் அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன். அது என்ன தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை தரப்போகின்றேன். ஏனென்றால் அவர்களுடைய கர்ம வினையும் சேர்ந்து கொண்டது. அத்தனை பொய்களையும் சொல்லி உனக்கு அத்தனை துரோகங்களையும் செய்து நீ செய்யாத தவறை நீதான் செய்தாய் என்று எப்படி உன்னை விரட்டியடிக்க வேண்டும் என்றும் தேவையில்லாத வீண் பழியை உன் மீது சுமத்தி அவர்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடலாம் என்று உன்னுடைய நிம்மதியை கெடுத்தார்கள் அல்லவா? சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள் அல்லவா? அதற்கெல்லாம் நான் பதிலடி கொடுக்க வேண்டாமா? உன்னுடைய மனது எவ்வளவு வேதனைப்பட்டது, வருந்தியது. நீ சிந்திய கண்ணீர் துளிகளுக்கெல்லாம் அவர்களுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கப் போகிறது. உன்னுடைய மனது அன்பானது, எப்போதும் உண்மை மட்டும் பேசக்கூடியவன் என்பதால் தான் என் பிள்ளை நீ உன்னுடைய இந்த வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களையும் வேதனைகளையும் நீ சுமந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் சுயநலத்திற்காக உன்னிடம் உறவு கொண்டாடிய அந்த நபர்கள் இனி உனக்கு தேவையில்லை. என் அன்பு குழந்தையே, சுயநலத்திற்காக அனைத்து விஷயங்களும் உன்னிடமிருந்து எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் சர்வ நிச்சயமாக அது நடக்குமா? மனிதர்களின் வாழ்வில் நல்லவர்களின் துணை எப்போதும் உனக்கு வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. ஆனால் இந்த வாராகி அம்மாவின் குழந்தைகளை யாராவது ஏமாற்ற நினைத்தாலோ அவர்களுக்கு துரோகம் செய்ய நினைத்தாலோ கண்டிப்பாக கர்மவினை ஒரு பக்கம் தண்டிக்காமல் விட்டாலும் உன் அம்மா ஒரு பக்கம் இருந்து அவர்களை சர்வ நிச்சயமாக அவர்களை தண்டிக்காமல் விடமாட்டேன். அவர்களின் வாழ்க்கையில் நான் தண்டனை கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இது உன் கண் முன்னாடியே நடக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, இதை நீ உன் கண் குளிர பார்க்கத்தான் போகின்றாய். இன்னும் 3 நாட்களிற்குள் இந்த செய்தி உன் செவிகளுக்கு கேட்கப் போகிறது. ஏனென்றால் உன்னுடைய உறவுகளை என் பிள்ளை நீ உண்மையாக நேசித்தாய் அல்லவா? உன்னை ஏமாற்றிய அந்த உறவுக்கு உன் அம்மா வாராகி மிக பெரிய தண்டனை கொடுக்கப் போகின்றேன். அது என்ன தெரியுமா? அதை நீ கேட்டால் என் பிள்ளை நீயே அதிர்ந்து போய்விடுவாய். ஆனால் இன்னும் 3 நாட்களிற்குள் அந்த செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. ஆனால் இப்போது ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்கின்றேன். அவர்கள் ஒரு விபத்தை சந்திக்கப் போகின்றார்கள்.
அவரவர்கள் கர்ம வினைதான் காரணமாக இந்த விபத்து நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் நரகம் என்றால் எப்படி இருக்கும் என்பதை அவர்கள் அனுபவிக்கப் போகின்றார்கள். என் தங்க பிள்ளையே, உன்னை வெறுப்பினை தூண்டுமாறு பேசினார்கள் அல்லவா? அதற்கெல்லாம் அவர்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டும் அல்லவா? என்னுடைய தங்க பிள்ளையின் கண்ணீரையும் துன்பத்தையும் துயரத்தையும் கவலையும் ஒவ்வொரு தருணத்திலும் அதிகரித்துவிட்டு நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடுவோம் என்று நினைத்தால் வாழ்ந்துவிட முடியுமா? இல்லை, அப்படி வாழத்தான் உன் அம்மா நான் விட்டு விடுவேனா? என் பிள்ளை, நீ தைரியமாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உண்மையானது ஜெயிக்க சிறிது காலதாமதமாகத்தான் செய்யும். ஆசையும் உண்மையும் இருக்கும் பட்சத்தில் உண்மைதான் மிகப்பெரிய வெற்றியை பெறும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு தகுதியே கிடையாது. அதை பெறுவதற்கும் அவர்களுக்கு தகுதி கிடையாது. நீ சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். ஏனென்றால் சில ஜென்மங்கள் வாழ்நாள் முழுவதும் திருந்தாது. ஆனால் என் தங்க பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல எதிர்காலம் உள்ளது. அப்படிப்பட்ட உறவுகள் இனி உன் வாழ்க்கையில் தேவையில்லை. உன்னுடைய சாபத்தை பெற்றவர்கள் இனி எப்போதும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஏனென்றால் அவர்கள் எண்ணம் போல்தான் அவர்கள் வாழ்க்கையும் இருக்கும். அதன்படியே மாற்றங்களும் இருக்கும். அவர்கள் உன்னை சந்தோஷமாக வாழ விடுவார்கள் என்று நீ நினைக்காதே. சில நேரங்களில் ஏமாற்றும் மனிதர்களும் ஒருவருக்கு துரோகம் செய்யும் மனிதர்களும் கண்டிப்பாக குணத்தையும் மனதையும் மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் அவர்களோ மிகவும் சுயநலம் பிடித்த மனிதர்களாக மாறிவிட்டார்கள். காலத்திற்கேற்ப மனிதர்களுக்கு சுயநலம் என்பது வருகிறதோ அதுபோலத்தான் இவர்களின் குணத்தையும் மனதையும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த மாற்றமானது என்ன சொல்லி புரிய வைத்தாலும் அதுவெல்லாம் திருந்தாது. அப்படிப்பட்ட ஜென்மங்கள் தான் இவர்கள். ஏனென்றால் இவர்களின் பிறவி குணமே இதுதான். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்பார்கள். அதுபோலத்தான் இவர்களின் கெட்ட எண்ணமும் இவர்களை விட்டு போகாது. எப்படி நம் வாழ்க்கை எந்த சூழ்நிலையிலும் நம்மை எப்படி மாற்றுகிறதோ, சில குணத்தை நாம் மாற்றிவிடலாம், சில குணத்தை நம்மால் எப்போதும் மாற்ற முடியாது. ஆனால் என் பிள்ளை, உனக்காக நான் உன்னுடைய எதிர்காலத்தை சிந்தித்து வைத்து விட்டேன். கூடிய சீக்கிரம் அந்த ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்வில் நான் நடத்தி வைக்கப் போகின்றேன்.
இதை நீ கேட்டு கண்ணீர் சிந்தக்கூடாது. தைரியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் கூட உன் அம்மா வாராகி உன்னுடன் இருந்து உனக்கு நான் உதவி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த பூமியில் உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, உனக்கு உறுதுணையாக யாரும் இல்லை, உனக்கு யாருமே இல்லை என்று உன் மனதை தளர விடாதே. உனக்காக உதவி செய்யும், உனக்கு உறுதுணையாக நிற்கவும் உன் அம்மா வாராகி நான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இதுவரை உன் வாழ்க்கையில் நீ இழந்த அனைத்து விஷயங்களையும் மீண்டும் உன் கரங்களில் சேர்ப்பேன். வாழ்க்கையில் நீ சிந்திய கண்ணீருக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். உன் தாயானவள் இந்த வாராகி அனைத்து நன்மைகளையும் செய்து கொடுக்க பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். நீ உன் மனதில் உள்ள கவலைகளை மறந்து மன நிறைவோடு நிம்மதியாக இரு. என் தங்க பிள்ளையே, என் வாக்கின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ உன்னுடைய கடமைகளை செய்து வர வேண்டும். எப்போதும் அடுத்தவர்களிடம் எதையுமே நீ எதிர்பார்க்க கூடாது. அடுத்தவர்கள் சந்தோஷம் கொடுத்தால்தான் நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நீ நினைக்காதே. நம்முடைய சந்தோஷம் நம் கரங்களில்தான் இருக்கிறது. நாம் சிந்திக்கும் செயல்களிலே தவிர மற்றவர்களிடம் நம்முடைய சந்தோஷம் என்பது கிடையாது. இதுதான் உண்மை. இதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளையே, ஓம் வாராகித்தாயே போற்றி என்று சொல். உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றி உன்னை தேடி வரும்.